சாராயத்தில் ஆல்கஹால் இருக்கு, கல்லுல ஆல்கஹால் இருக்கா இல்லையா?
இருக்கு. சொல்றேன்.
ஏன் கல்லு?
ஏன் கல் அப்படின்னா இதுக்கு மாற்று விவசாயிகளுக்கு நான் திருப்பி சொல்றேன்.
எதுக்கு? எதுக்கு மாற்று?
இப்ப நீங்க சாராய கடை இல்ல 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 ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன்.
எதுக்கு மாற்று?
சாராய கடையில போய் உளுந்து கிடக்குறாங்க இல்லையா?
ஆமா, அவனை கூட்டு வந்து கல்லு கல்லுல உழ வைக்கலாம்.
சாராய கடையில உளுந்து கிடந்து இல்ல சாராயம் காய்ச்சி விற்கிறேன் டாஸ்மாகி நீங்க ஒப்பிடாதீங்க, அதுவே மிக தவறுன்னு நான் சொல்றேன். நீங்கள் ஒரு நிமிஷம் நீங்க நான் பேசுறேன்.
இல்லைண்ணா, இப்போ நான் ஒண்ணு கேட்கறேன், நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கறேன். நான் இப்போ ஒருத்தனுக்கு வந்து சாராயம் ஏன் தேவைப்படுதுன்னா அவனுக்கு போதை ஏற்றணும், அதனால போய் டாஸ்மாக்ல சாராயம் வாங்கி குடிக்கிறான், போதை ஏத்துறான். நீங்க என்ன சொல்றீங்கன்னா அதை ஒழிச்சிடலாம், அதை ஒழிச்சிட்டு என்ன பண்ணணும்னா கல்லு குடி, நீ அந்த போதை இருக்கட்டும், இது வேணான்றீங்க. அதானே நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து அடியோடு ஒழிக்கணுமா?
அதேதான். இல்ல
விஷம் குடிக்காரா டெய்லியும் ஒரு 10 தூக்கு மாத்திரை டெய்லியும் போட்டு 10 நாள் செத்துருவன்ற மாதிரி வந்து நீங்க மாற்று ஒன்று கொடுக்குறீங்க.
அப்படி இல்லைங்க.
ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குது. ஸ்கூல்ல முட்டை போடுறப்போ ஒரு பாட்டில் கல்லு கொடுன்றப்போ ஓஹோ கல் வந்து ரொம்ப ஆரோக்கியமானது போடுறாங்க. நீங்களும் என்ன சொல்றீங்கன்னா சாராயத்துக்கு மாற்றுதான்டா கல் அப்படின்றீங்க. அப்போ சாராயத்தை விற்கிறத வந்து தடுக்கக்கூடிய அண்ணன் seeman kallu விற்கிறது இதுவும் இந்த சாராயத்தை குடிக்க வைக்கிறது ஏன்?
இல்ல நீங்க திருப்பி அதை சாராயங்கிறீங்க. வெள்ளை சர்க்கரை இருக்கு.
ஆமா,
வெள்ளை சர்க்கரைக்கு மாற்று என்னது? இப்ப கருப்பட்டி.
கருப்பட்டின்னு சொல்றாங்க.
நான் சாப்பிடவே கூடாது
சர்க்கரையை போட்டேன் ஃபுல்லா போதை இருக்கு. நானு இருக்கிற பாட்டிகள் வெள்ளை சக்கரை போட்டு 70 வயசு 60 வயசுல வந்து காஃபி குடிச்சுக்கிறாங்க, டீ குடிச்சுக்கிறாங்க.
இல்லைங்க.
எங்க ஆயாங்களுக்கு சுகரே வரல இன்னும்.
ஏங்க சாராயம் குடிச்சிட்டு 80 வயசுக்கு இருந்தேன் தாத்தால நான் காட்ட முடியுங்க?
அதுக்கு என்ன பண்ணலாம் அப்போ? என்ன சாராயத்தை ஊக்குவிக்கலாமா?
அதை தான் நானும் திருப்பி உங்கள்ட்ட நான் தான் கேட்க வரேன். மாற்றுன்னு என்ன வருது? மாற்றுன்னு என்ன வருது?
எது மாற்று?
இது இந்த சர்க்கரைக்கு
எது மாற்று? சரக்கு அடிக்கிறதுக்கு மாற்று, ஸ்மோக் பண்றதுக்கு மாற்று, கஞ்சாவுக்கு மாற்றுனா இதெல்லாம் மாற்று. இதெல்லாம்
இல்ல இல்ல நீங்க திருப்பி அதை உங்களுக்கு புரியவே இல்லைன்னு நினைக்கிறேன். சாராய கடைகளை நிறுத்தி விட்டால் எனக்கு எங்களோட பொருளாதாரம் பாதிக்கப்படும், நம்மளுக்கு வருமானம் பாதிக்கப்படும், நம்ம அரசே கவுந்துருன்னு சொல்றோம். இதுக்கான மாற்று திட்டத்தை தான் நாங்க கொண்டு வந்து பேசுறோம்.
அதே சரக்குல.
சரக்கு கிடையாதுங்க அது. நீங்க ஏன் திருப்பி திருப்பி சரக்குங்க? பொருளாதாரத்தை ஈட்டக்கூடியங்கிற.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடு பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் நாம் தமிழ் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு சசிகுமார் தங்கவேல் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
திரு சீமான் அவர்களே நேரடியாக பனைமரத்தில் ஏறி தலையை மீறி நான் வந்து பணங்களில் இறக்க வேண்டான்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஏறி அங்கேயே பணத்தை வந்து இறக்கி பழங்கள்லாம் குடித்தார். அப்புறம் வந்து இதுக்கு ஒரு பேர் வைக்கிறீங்க, என்னன்னா வந்து கல் வந்து ஒரு ஊட்டச்சத்தான ஒரு பொருள், அது கல் வந்து நல்லது உடம்புக்கு, உணவின் ஒரு பகுதியானா சொல்றீங்க.
உணவின் ஒரு பகுதி.
திருவள்ளுவர் மேலாம் பெருசாக உங்களுக்கு நம்பிக்கைலாம் உண்டு, நாம் தமிழர் கட்சி நம்புறேன் நான். திருவள்ளுவர் நீங்கள் தூக்கி கொண்டாடுறீங்க. அவரு கல் உண்ணாமைன்னு ஒரு அதிகாரமாக இது வச்சிருக்காரு. ஏன்னா போதை அது ஒரு மண்ணை வந்து கல் குடிச்சு போறான்னா தோத்துருடா, நீ ஒரு டம்மி பீஸ் ஆயிடுடா அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் சொல்லியிருக்காருன்னு வச்சுங்களேன். இந்த போதைக்கு ஆதரவாக நாம் தமிழர் கட்சி சீமானும் சப்போர்ட் பண்றாங்கன்னு ஒரு கேள்வி வருது.
தென்னால் வந்து சாராய கடை வச்சிருந்தாரு. சாராய கடை ஓனரா இருக்கார் ஒருத்தர். அவருக்கு ஆளும் கட்சி, எதிர்கட்சி எல்லாருமே அவங்க இப்போ யார் ஆண்டுகிட்டு இருக்கா?
யாரு? பேர் சொல்லுங்க, யார் சொல்லுங்க, நம்ம அப்பதானே கேட்க முடியும்.
திமுக கட்சி. அவர்களை சார்ந்தவர்கள் தான் சாராய வியாபாரமே பண்றாங்க.
ஆமா, சரி
எஸ்என்ஜே யாரோடது?
சரி.
இதுக்கு முன்னாடி மிடாஸ் யாரோடது?
இல்லை, நான் என்ன கேட்டேன்னா, ஆ ஆ ஆ ஆ
இல்லை, நான் சொல்லி வரேன், நீங்க கேட்ட கேள்விக்கு நான் வரேன். அப்ப ஒரு சாராய ஆலையை ஒரு அரசியல் கட்சியை தாண்டி ஆளும் ஆட்சியாளர்களே அதை எடுத்து நடத்தக்கூடிய இடத்துல இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை கொண்டு வந்து வச்சுட்டு சாராயத்தால் சீர்குடுக்க நிலைமையில இன்னைக்கு என்டையர் மதுவினால் சீரழிஞ்ச தமிழ்நாடாக மாற்றி கொண்டிருக்கிற ரெண்டு ஆட்சியாளர், ஏற்கனவே ஆண்ட அதிமுக இருக்கட்டும், இன்னைக்கு ஆண்டு கொண்டிருக்கிற திமுக இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் மதுவை குடிக்க வைத்து அழித்து விட்டார்கள்.
ம் ம் ம்
ஆனா நாங்க மது கூடாது, சாராய கடையை மூடணும்னு சொல்லி இத்தனை ஆண்டுகளாக போராடணும். இப்போ ஆண்டு கொண்டு இருக்கிற திமுக அரசா இருக்கட்டும், இதற்கு முன்னே ஆண்ட அதிமுக அரசா இருக்கட்டும், தன் பினாமிகளை கொண்டு ஒரு சாராய ஆலைகளே வைத்துக்கொண்டு என்ன அதிலிருந்து சாராயத்தை எடுத்துக்கொண்டு ஒரு ஆட்சியாளர்களே சாராயத்தை வியாபாரமாக்கி அதில் வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி இத்தனை ஆண்டுகள் இந்த மண்ணில் வாழக்கூடிய எத்தாலையும் அழிச்சு.
ம் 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 நீங்க சொல்லக்கூடிய எல்லாத்தையும் நான் ஏற்கிறேன். நீங்க சொன்னதுல ஒரு துளி அதை மாற்றுக்கிறது கிடையாது. இந்த அரசாங்கம் சாராயம் விற்குது, இந்த அரசாங்கத்தை சார்ந்த ஆட்சி நடத்துவங்களுடைய பினாமிகள், அவங்களுடைய சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, கட்சிக்காரங்களாம் சாராயம் வச்சிருக்காங்க.
இல்ல,
இதெல்லாம் மாற்றுக்கிறதே கிடையாது. சாராயத்தினால தமிழ்நாடு கெட்டி குட்டிச்சோரா போச்சு, அரசாங்கமே விற்குது, மிக மோசமான செயல். உங்க கூட சேர்ந்து நான் எதிர்க்கிறேன். ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா, சாராயத்திற்கு மாற்றாக கள்ளச்சாராயத்தை கொண்டு வர்றீங்க.
கள்ளச்சாராயங்கிறது வேற, கல்லுங்கிறது வேற. நீங்க ரெண்டையும் போட்டு குழப்பிங்க.
இல்லைன்னா கல்லு
கள்ளச்சாராயங்கிறது மெத்தனால் எத்தனால் யூஸ் பண்ணி இது பண்ணி அவங்க வந்து சாராயம் மாதிரி லிக்கர் இது மாதிரி காய்ச்சிறது. நீங்க கல்லுங்கிறது இயற்கையா பனை மரத்திலேருந்து வரக்கூடிய ஒரு பானம்.
இதே தமிழ்நாட்டுல கள்ளுக்கடை எதிர்ப்பு போராட்டம் சொல்லிட்டு பனைமரம்லாம் வெட்டி வீசுனாங்களா இல்லையா?
வீசினாங்க, வீசினதே இருக்கட்டும்.
தென்னங்கல்லாம் வெட்டி வச்சு வீசுனாங்களா இல்லையா? அப்ப ஏன் பண்றாங்க? அப்ப
நான் திருப்பியும் சொல்றேனே, நீங்க ரெண்டையும் புரிஞ்சுக்க மாட்டீங்க. நீங்க வந்து என்ன சொல்றீங்க? இதே அமைச்சர் முத்துசாமி என்ன சொல்றாரு?
ம்
நாங்கள் சாராய கடையை மூடணும் என்றால், அதாவது டாஸ்மாக்கை சாராய கடை இல்லை, டாஸ்மாக்கை மூடும் என்றால் குடிகாரர்கள் எல்லாம் பாதிக்கப்படுவார்கள், அவர்கள் வந்து போதைக்கு இதாகி அடிமையானவங்க, அவங்கள வந்து உடனடியாக மாற்ற முடியாது, அவங்கள வந்து குடிகாரன்னு சொல்லாங்க, மது பிரியர்கள்னு சொல்லுங்க, இல்லை கள்ளச்சாராயம் காய்ச்சல் அதிகமாயிரும், கள்ளச்சாராயம் அதிகமாயிரும், இந்த மாதிரி வாதங்கள்லாம் வந்து எதனால வைக்கப்படுது என்றால், நான் சொல்லிடுறேன், இல்லை நான் சொல்லிடுறேன், நான் சொல்லி இல்லை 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 நான் நீங்க என்ன கேட்கறீங்கன்னு எனக்கு புரிஞ்சிச்சு.
ம் அடிமை ஆயிட்டாங்க. ம் ம் இல்ல, நீங்க சொல்றதை நான் ஏற்கிறேன். ஆனா நீங்க ஒரு விஷயத்த நீங்க நான் என்ன கேக்குறேன்னா, மதுவுக்கு பதில் கல்லு நாம் தமிழுது.
இல்லை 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 நான் திருப்பி சொல்றேன். நீங்க ஒரு இயற்கையா குடிக்கக்கூடிய விஷயத்துல இருந்து ஆல்கஹால் கண்டென்ட் இருக்கா அப்படின்னா இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்க அதையும் நீங்க சாராயம் காய்ச்சி விற்கிறதையும் டாஸ்மாக்கி நீங்க ஒப்பிடாதீங்க, அதுவே மிக தவறுன்னு நான் சொல்றேன். நீங்கள் ஒரு நிமிஷம், நீங்க நான் பேசுறேன்.
இல்லைண்ணா, இப்போ நான் ஒண்ணு கேட்கறேன், நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்கறேன், நான். இப்போ ஒருத்தனுக்கு வந்து சாராயம் ஏன் தேவைப்படுதுன்னா, அவனுக்கு போதை ஏற்றணும், அதனால போய் டாஸ்மாக்ல சாராயம் வாங்கி குடிக்கிறான், போதை ஏத்துறான். நீங்க என்ன சொல்றீங்கன்னா அதை ஒழிச்சிடலாம், அதை ஒழிச்சிட்டு என்ன பண்ணணும்னா கல்லு குடி, நீ அந்த போதை இருக்கட்டும், இது வேணான்றீங்க, அதானே?
அதே தான். ஆனால் நான் திருப்பி இல்லை நான் திருப்பி நான் சொல்கிறேன் கேளுங்க.
அதேதானா
நீங்கள் வந்து இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு பானத்துக்கும் அதில் நான் மறுபடியும் சொல்லிடுறேன், நீங்கள் வந்து அதில் வந்து போதைக்குன்னு நீங்கள் ரெண்டையும் கம்பேர் பண்ணுறீங்க. இதில் இருக்கிற ஆல்கஹால் அளவையும் அதில் இருக்க ஆல்கஹால் அளவையும் கம்பேர் பண்ணுறீங்க. கம்பேர் பண்ணி இதில் எப்படி குடிக்கிறானோ குடிகாரனா இதாகிறானோ அதிலும் நடக்குன்றீங்க.
அண்ணா?
ஆனால் நான் சொல்ல வர்றேன், நீங்கள் கேட்டது எனக்கு புரிஞ்சிருச்சு. நீங்கள் வந்து என்ன சொல்றீங்கன்னா, நீங்களும் சாரா கல்லை போதையை நீங்கள் ஊக்குவிக்கிறீங்கன்னு சொல்றீங்க.
ஆமா.
கிடையாதுன்ற நான் கிடையாது.
அதுல அதுல
அதுக்கான காரணத்தை நான் சொல்றேன். நீங்கள் வந்து ஒரு தனி முதலாளி ஒருத்தன் வந்து சாராய கடை வச்சிருக்கான், சாராய கடை அதிபராறான், அவன் இந்த நாட்டில் உள்ள எல்லாத்தையும் குடிகாரனாக்கி அழிக்கிறான், சரியா? இது இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு பானம். அதுலேயும் நான் திருப்பி சொல்றேன், நான் படிக்கிறேன் கேட்டுங்க. Limited fermentation, freshly tapped toddy, டாடினா கல், collected in the early morning is sweet and non alcoholic.
எங்க போட்டிருக்கு?
இதே வெப்சைட்ஸில் இருங்க இருங்க இருங்க.
வெப்சைட்ல 1000 போடுவேன். நான் நாளைக்கு நான் கூட ஒன்று போடுவேன்.
கேரளா கவர்மெண்ட் வந்து இதை வந்து ஊக்குவிச்சு கேரளா கவர்மெண்ட் வந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்லின்னு சொல்லியிருக்கான். எதனால சொன்னா?
நான் இல்லை குடும்பமாக கூட இல்லை.
இல்ல நான் எதனால சொல்றேன்?
நான் என்ன சொல்றேன்னா, நீ அங்கெல்லாம் போகாதீங்க. சறுக்கு வாங்கினது கூட குடும்பமாக கூட குடிக்கிறாங்க.
ம்
ஒயின்ல கூட வந்து எல்லாரும் சேர்ந்து குடிக்கிறாங்க.
ஆஹா இல்ல இல்ல நான் திருப்பி சொல்றேன்.
வெளிநாட்டுலாம் வந்து ஒயின் வந்து ஒரு என்ன சொல்றது, அது வந்து ஒரு ஃபங்க்ஷன்ல கம்பல்சரி ஒயின் இருக்கணுன்றது ஒரு கம்பல்சரி.
நான்
ஆனால் நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன். நீங்கள் ஒன்று சொன்னீங்க இல்லையா, சாராயத்துல ஆல்கஹால் இருக்கு. நான் உங்க கூட 1 to 1 வச்சுக்கலாம். சாராயத்துல ஆல்கஹால் இருக்கு, கல்லுல ஆல்கஹால் இருக்கா இல்லையா?
இருக்கு.
இருக்கு.
அதை தான் நான் இல்ல நான் திருப்பி சொல்ல இல்ல இல்ல நீங்க என்னை முடிக்க விட மாட்டீங்க.
நான் ஒண்ணு இல்லை முடிச்சிடறேன், நான் முடிச்சிடறேன். இல்லைண்ணா நான் முடிச்சிடறேன். நான் இல்லை முடிச்சிடறேன்.
நான் திருப்பி சொல்றேன். கல்லுல ரெண்டு விஷயம் இருக்கு, நல்லா புரிஞ்சுங்க. கல் என்பது நீங்கள் மேலே நீங்க இறக்கும் போதே நீங்க சுண்ணாம்பை தடவிட்டு நீங்க அதுலேருந்து வர்றதை எடுத்தீங்கன்னா அதுக்கு பேர் வந்து ஆல்கஹால் இல்லை, அதுக்கு பேர் பதனி, நான் ஆல்கஹாலிக். நான் புரியுதாங்களா? அதே குடுவையில வெறும் குடுவை அந்த பானையில நீங்க வெறும் சுண்ணாம்பு மட்டும் தடவிட்டாவே அதுல இருந்து ஆல்கஹால் பிரிஞ்சுன்னா அது பதனி, யார் வேணா குடிக்கிறா, அதுக்கு பேர் நன்னீர்.
நான் ஒண்ணு கேட்கறேன். நான் என்ன ஒண்ணு நான் ஒண்ணு என்ன கேட்கறேன்னா,
நான் சொல்லிடுறேன், என்னை பேச இல்லை, நான் சொல்லிடுறேன், நான் திருப்பியும் சொல்றேன். நீங்க ஆல்கஹால் தான் அப்படின்னா நீங்கள் அதுல பர்சன்டேஜ் ஆஃப் ஆல்கஹால் கம்மியா இருக்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேனே, காலையில நீங்கள் அதுல இருந்து வடியும் போதே எடுத்து நீங்க அதை வந்து ப்ராசஸ் பண்ணிட்டீங்க. நான் சொல்ல வர்றது அதுதான். நீங்க அதை ப்ராசஸ் பண்ணிட்டீங்க, நீங்க அதை வந்து கரெக்டாக ஃபெர்மெண்ட் ஆக விடாம நீங்க அதை கரெக்டாக இது பண்ணி ஹீட் பண்ணி அந்த ப்ராசஸ்டு ட்ரிங்காக மாத்திட்டீங்கன்னா அதுல நீங்க நினைக்கிற அளவுக்கு ஆல்கஹால் கண்டென்ட் வராது.
நான் ஒண்ணு என்ன, நான் சிம்பிளா ஒண்ணு கேட்கறேனே, ஏன் கல்லு?
வராது. நான் சொல்றேன் ஏன் கல் அப்படின்னா இதுக்கு மாற்று விவசாயிகளுக்கு.
எதுக்கு?
நான் திருப்பி சொல்றேன், இப்ப நீங்க சாராய கடை இல்ல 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 ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன்.
எதுக்கு மாற்று? எதுக்கு மாற்று?
சாராய கடையில போய் உளுந்து கிடக்குறாங்க இல்லையா?
ஆமா, அவனை கூட்டு வந்து கல்லு கல்ல விழ வைக்கலாம்.
சாராய கடையில உளுந்து கிடந்து இல்ல, நான் திருப்பி நான் சொல்ற வர்றேங்க. நீங்கள் இதுக்கான மாற்றா இருக்குல்ல. நீங்க வந்து என்ன சொல்றீங்க? எனக்கு வந்து ஒரு ஒரு இல்ல
ஆனா நம்ம வந்து ஒரு விஷயத்த வந்து அடியோடு ஒழிக்கணுமா? விஷம் குடிக்காரா டெய்லியும் ஒரு 10 தூக்கு மாத்திரை டெய்லியும் போட்டு 10 நாள் செத்துருவன்ற மாதிரி வந்து நீங்க மாற்று ஒன்று கொடுக்குறீங்க.
அப்படி இல்லைங்க, அப்படி இல்லை. இது நான் திருப்பி சொல்றேனே, இது ஒரு உணவு. நீங்க உணவை நீங்க அதிகமா எடுத்துட்டீங்கன்னா என்ன ஆகும்?
எந்த உணவு அதிகம் எடுத்தாலும் ஆபத்து தான்.
அதிகமா எடுத்துட்டா அதே தான் இதையும், அதே தான் இதையும் நான் சொல்றேன்.
ஆனா நான் ஒண்ணு கேட்கறேன்னா, நீங்க வந்து கல்லை வந்து எதுக்கு கொண்டு வரீங்கன்னா, குழந்தைங்க எல்லாம் வீக் ஆகுறாங்கப்பா, ஊட்டச்சத்து குறைபாடு இருக்குது, ஸ்கூல்ல முட்டை போடுறப்போ ஒரு பாட்டில் கல்லு கொடுன்றப்போ ஓஹோ கல் வந்து ரொம்ப ஆரோக்கியமானது போடுறாங்க.
அதையும் நான் இதுதான் எங்களோ
நீங்க என்ன சொல்றீங்கன்னா சாராயத்துக்கு மாற்றுதான்டா கல்லு அப்படின்றீங்க. அப்போ சாராயத்தை விற்கிறத வந்து தடுக்கக்கூடிய அண்ணன் seeman kallu விற்கிறது இதுவும் இந்த சாராயத்தை குடிக்க வைக்கிறது ஏன்?
இல்ல, நீங்க திருப்பி அதை சாராயங்கிறீங்க. மறுபடி மறுபடி உங்களோட கூற்றே வேற இருக்கு.
ஆல்கஹால் கலந்து குடிச்ச
உங்களுக்கு நீங்க ஆல்கஹால் நீங்க குடிக்கிற ஒரு நிமிஷங்க, பெனாட்ரில்னு ஒரு சிறப்பு இருக்கு.
இப்போ நான் என்ன கேட்கிறேன்னா, இப்போ கல் யாருக்கு?
நான் கேட்கிறேன், இல்ல கேளுங்க, பெனாட்ரில்னு ஒரு சிறப்பு இருக்கு, அதுலயும் ஆல்கஹால் கண்டென்ட் இருக்கு எல்லாத்துலயும்.
கல் யாருக்கு? எல்லா மெடிக்கல்லுமே ஆல்கஹால் இருக்கு.
அப்புறம் அது சாராயமா? நான் என்ன சொல்றேன், நீங்க அது புரிஞ்சுக்க மாட்டீங்க.
ஆனா அது மெடிசன், அது மெடிசன்.
இல்ல நீங்க மெத்தனால்னு ஒன்று இருக்குல்ல, இரு அது அது இல்ல இல்ல இதுல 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 இருக்கு
மெத்தனாலும் தெரியும், எத்தனாலும் தெரியும், எரிசாராயம் என்று சொல்வதும் தெரியும். நான் இது எதுவுமே இல்லை மறுக்கல.
தெரியும்ல. அப்ப நீங்க எல்லாத்தையும் ஒன்னா ஒரே சமத்தட்டுல வைக்கிறீங்கிறேன்.
கல் ஏன்னு கேட்டா நீங்க என்ன சொன்னீங்கன்னா, என்கிட்ட வந்து கல் நீங்க ஏன்னு கேட்டதுக்கு prathap கல் வந்து ஊட்டச்சத்தானது, எல்லா குழந்தைகளும் கம்பல்சரி மதியம் குடிச்சிட்டு போனோம் அப்படின்னா நான் வாயை மூடிட்டு இருப்பேன்.
அது இல்ல இல்ல நான் சொல்லிடுறேன், இருங்க நான் சொல்றேன். நான் கேக்குற இல்ல நான் கேக்குற பதில் சொல்லுங்க.
ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா கல்லு வந்து குடிகாரர்களுக்கு எது, குடிகாரர்களுக்கு மாற்றுன்னு சொல்றீங்க.
வெள்ளை சக்கரை இல்ல இல்ல வெள்ளை சர்க்கரை இருக்குங்க. என்ன சரி, வெள்ளை சர்க்கரை இருக்கு.
ஆமா,
வெள்ளை சர்க்கரைக்கு மாற்று என்னது? இப்ப கருப்பட்டி, கருப்பட்டின்னு சொல்றாங்களா?
கருப்பட்டின்னு சொல்றாங்க. சரி,
அப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க இப்ப? ஏன் நீங்க அதுல இருந்து சர்க்கரையே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்ல வேண்டியது தானே? ஏன் இதுக்கு மாற்று கொண்டு வர்றீங்க நீங்க கேக்குறீங்க?
இந்த வாதமே முரண்பட்ட வாதம்ன்றது உங்களுக்கு தெரியுது.
இல்ல இல்ல அதுவே இல்ல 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 நான் என்ன சொல்றேன், வெள்ளை சர்க்கரை இது தீங்கு, இந்த உடலுக்கு தீங்கு, ரொம்ப மோசம், அது சாப்பிடவே கூடாது.
இப்போ இப்ப நான் ஒரு ஸ்பூன் சர்க்கரையை போட்டேன், ஃபுல்லா போதை எடுக்கணும்.
நான் சாப்பிடவே கூடாது.
நானு என்னன்னா இது ஒப்பீடு?
இல்லைங்க, நீங்க இல்ல இல்ல போதை, நீங்க திருப்பியும் சொல்றேன், நீங்க வெள்ளை சக்கரை போட்டா நீங்க செத்துருவீங்களா, சாக மாட்டீங்களா?
சாக மாட்டேன், சாப்பிட்டு தாங்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சமா சாவீங்க. அப்புறம் அதுக்கு மாற்று எதனா வந்திருக்கு?
யாரோ ஒருத்தருக்கு சுகர் வருதுன்னா நீங்க,
ஏங்க யாரும் அப்படிலாம் கிடையாது.
ஆனா இன்னைக்கும் எங்க ஊர்ல இருக்கிற பாட்டிகள் வெள்ளை சக்கரை போட்டு 70 வயசு 60 வயசுல வந்து காஃபி குடிச்சுக்கிறாங்க, டீ குடிச்சுக்கிறாங்க.
நீ
எங்க ஆயாங்களுக்கு சுகரே வரல இன்னும்.
ஏங்க சாராயம் குடிச்சிட்டு 80 வயசுக்கு இருந்தேன் தாத்தால நான் காட்ட முடியுங்க?
அதுக்கு என்ன பண்ணலாம் அப்போ? என்ன சாராயத்தை ஊக்குவிக்கலாமா?
அதை தான் நானும் திருப்பி உங்கள்ட்ட நான் தான் கேட்க வரேன். அது தவறுங்கிறேன், நான் திருப்பி அதான் சொல்றேன். அப்ப வெள்ளை சர்க்கரையும் தவறுன்னு நான் சொல்ல வரேன்.
அரசாங்கத்துல ரேஷன் கார்டுலயே போடுறாங்களே, நீங்க வந்து வெள்ளை சர்க்கரை எத்தனை வந்து சாராயத்தை ஒப்பிடுறீங்க.
எது அது இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், அரசாங்கம் தாங்க சாராய கடையை நடத்துது, அரசாங்கம் தான் டாஸ்மாகே நடத்துது.
நீங்க அரசாங்கம் சாராய கடை இருக்குது, அது தவறு, அது தவறு.
அது சரியா? அப்ப
ஒரு அரசு அது தவறுனா அது மாற்றி ஏன் கொடுக்குற?
இல்ல இல்ல அதைத்தான் நாங்க சொல்ல வரோம். அதுக்கு மாற்று இப்ப எல்லாமே இயற்கை. இல்ல இல்லைங்க, ஏன் நான்
அடியோட ஒழி. ஒரு தப்பு இருக்குது ஒழினா இந்த தப்பு பரவாயில்லவா, இந்த சின்ன தப்பு பண்ணு, கொஞ்சம் கொஞ்சமா பண்ணுன்றீங்க நீங்க.
நீங்க prathap, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க அது இல்ல இல்ல அதோட கண்டென்ட்டை இல்ல இல்ல நீங்க அப்படி கிடையாது.
இல்ல நீங்க வேணும்னே விதராவாதமா பேசுறீங்க நீங்க.
நீங்க ஆல்கஹால் இதையும் நீங்க சாராய ஃபேக்டரியும் நீங்க வந்து கல்லையும் நீங்க ஒப்பிட்டு ஒன்னா நீங்க பேசுறீங்க, ஒன்னா நீங்க பேசுறீங்க.
ஆனா நீங்க வந்து கல்லு ஏன்னு கேட்டதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க? கல்லு ஏன்னு கேட்டதுக்கு என்ன சொன்னீங்க? கல்லு வந்து குடிகாரங்களாம் போயிட்டு சாராய கல்ல குடிக்கிறானுங்க, டாஸ்மாக்ல போய் சாராயம் வாங்கி குடிக்கிறானுங்க, அது ரொம்ப கெடுதல், ரொம்ப ஆல்கஹாலு, குடிச்சிட்டு நாசமா போறானுங்க. நீ என்ன பண்ணனா அந்த வண்டி ட்ராக் அப்படியே மாத்திட்டு வந்து கல்லு கடைக்கு வந்துரு, கல்லுல கொஞ்சமா ஆல்கஹால் தான் இருக்குது, உனக்கு ஒரு மாற்று கிடைக்குதுன்னு சொல்றேன். இது நியாயமானதா பாக்குறீங்களா?
ஏங்க நான் திருப்பி எக்ஸாம்பிள் உங்களுக்கு அதே தான் சொல்றேன். நீங்க ரெண்டையுமே தான் நான் சொல்றேன். நீங்க கருப்பட்டிக்கு மாறுறோம், எல்லாமே வந்து செக்கு எண்ணெய்க்கு மாறுறோம். நான் சொல்றேன் கேளுங்க.
எல்லாருமே குடிக்கிறது இல்லைண்ணே.
இல்ல இல்ல, மாற்றுன்னு என்ன வருது?
ஆனா நீங்க சொல்ற
மாற்றுன்னு என்ன வருது?
எது மாற்று?
இது இந்த சர்க்கரைக்கு
எது மாற்று? சரக்கு அடிக்கிறதுக்கு மாற்று, ஸ்மோக் பண்றதுக்கு மாற்று, கஞ்சாவுக்கு மாற்றுனா இதெல்லாம் மாற்று. இதெல்லாம்
இல்ல இல்ல, நீங்க திருப்பியும் அதை உங்களுக்கு புரியவே இல்லைன்னு நினைக்கிறேன். நான் சொல்றேன், நீங்க அதே பாயிண்ட்டுக்குள்ளே நிக்கிறீங்க.
ஆனா கஞ்சா, நான் சின்ன ஒரு உதாரணம் சொல்லிட்டா, கஞ்சா இருக்குல்ல, நான் அதை பார்த்ததும் கிடையாது, எதுவுமே பண்றதுக்கு எனக்கு தெரியல. ஆனா இருங்க இருங்க கஞ்சாவே இல்ல கஞ்சாவையும்
கஞ்சா இருக்கேங்க, கஞ்சாவும் பல ஸ்டேட்ல, அமெரிக்காவின் பல ஸ்டேட்ல வந்து மருவானான்னு சொல்லி விற்கிறான்.
சரி, நான்
அதை வந்து ஆதா ப்ரூஃபா என்ன சொல்றது, மெடிசன்.
கஞ்சாவை சில மருத்துவத்துக்கு பயன்படுத்துறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, கஞ்சா அடிக்கிறான் ஒருத்தன், சரிங்களா? ஏய் கஞ்சா அடிக்கிறது ரொம்ப ஆபத்துடா, லைட்டா சொல்யூஷன் அப்படின்ற மாதிரி இது நீங்க சொல்றதெல்லாம் இல்லைன்னா நீங்க சொல்ற உதாரணம் ஒருத்தர் கெட்டு போறான்னா ஒரு அரசியல் கட்சி என்ன பண்ணும், ஒரு தலைவர் என்ன பண்ணும், டேய் தப்புடா, நீ குடிக்கிறது தப்புடா, போதை தப்புடா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிக்கணும்.
நீங்க இல்ல, ஐயோ ஏங்க யார் இல்ல இல்ல, நான் திருப்பி உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். நான் என்ன சொல்றேன், நீங்க இது வந்து ஒரு இயற்கை பானத்தை நீங்க வந்து நீங்க இதோட கம்பேர் பண்ணாதீங்க. நான் திருப்பி சொல்றேன்.
அண்ணன் இல்லைண்ணே, எல்லாரும் நான் ஒரு கேள்வி ஒண்ணு வைக்கிறாங்க, நான் அந்த கேள்வி கேட்க மாட்டேன்.
நீங்க நான் திருப்பி சொல்றேன்,
ஏன்னா பர்சனலான கேள்வி நான் எப்பவுமே கேட்க மாட்டேன்.
நீ இது வந்து இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, நான்
ஆனா என்னவா சொல்றாங்கன்னா, அண்ணன் சீமான் அண்ணன் வந்து அவங்க பசங்களுக்கு வந்து கொடுப்பாரான்னு கேக்குறாங்க. நான் கேட்கல, அந்த மாதிரி நான் கேள்வி கேட்க மாட்டேன்.
ஏங்க எல்லாமே லிமிட்டடா குடிக்கலான்னு சொல்ற போது அப்புறம் பிள்ளைங்களுக்கு கொடுப்பாங்களா அவங்களுக்கு கொடுப்பாங்களான்னு இது என்ன அபத்தமான கேள்வியா இல்லையா?
இது கேட்கறானுங்களே, அண்ணனே ஏறி இறங்குறாரு கல்ல பணங்கள்ல, அவர் வந்து அந்த குடும்பத்துக்கு கொடுப்பாங்கன்னு கேக்குறாங்க.
இல்ல அபத்தமான கேள்வி இல்லையா? ஏன் கொடுக்க மாட்டாங்க?
எனக்கு தெரியல, நீங்க தான் கேட்டு சொல்லணும்.
ஏன் கொடுக்க மாட்டாங்க? ஏங்க எல்லாரும் அங்க இருக்கிற எல்லாரும் பெண்கள் ஆண்கள்லாம் நீங்க திருப்பி நான் உங்களுக்கு எப்படி உங்களுக்கு புரிஞ்சவங்களுக்கு இல்ல இல்ல பிரதாப்,
நான் சொல்றது இல்ல இல்ல இல்ல, நீங்க சொல்றது எனக்கு நல்லா புரியுதாரு. நீங்க என்ன சொல்றீங்கன்னா ஒத்துக்கவே மாட்டீங்க. நான் இது கம்மியான சாராயண்டா, இது வந்து கம்மியான ஆல்கஹால்ன்றது ஒத்துக்க மாட்டீங்க.
சாராயன்னு நீங்க திருப்பி திருப்பி நீங்க அதையும் இதையும் நீங்க ஒப்பிடு, இயற்கையா விளையக்கூடிய பொருள்லேருந்து வர்றதையும் நீங்க காய்ச்சி இது பண்றதையும் நீங்க ரெண்டையும் கம்பேரிட்டிவ்லி நீங்க ஒண்ணுன்னு நீங்க சொல்றீங்க பாருங்க.
எத்தனையோ தமிழ்நாட்டோட வரலாற்று நம்ம கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தோம்னா எத்தனையோ எத்தனையோ கல்லுக்கடை மூணு கல்லுக்கடையில் போயிட்டு அந்த கல்லை குடிச்சுக்கின்னு அங்கே துணிங்க எல்லாம் ஊந்து கிடந்துக்கின்னு அவன் குடும்பத்தையே நாசமாக்கின்னு எல்லா தொட்டியும் எடுத்து போய் கல்லுக்கடையில் போட்டிருந்தான்.
கல்லு கடை மூடி இருக்காங்க. சரி.
கவர்மெண்ட் என்ன பண்ணுச்சு, டேய் அங்கே என்ன போடணும் ரோட இங்கே கொஞ்சம் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து திறந்து வச்சானுங்க. நம்ம அதையே தப்புன்னு தான் சொல்றோம்.
இல்ல இல்ல இல்ல, நல்ல கேள்விக்கு வந்துட்டீங்க, நல்ல கேள்விக்கு வந்துட்டீங்க.
நம்ம அரசாங்க சாராயக்கு தப்புன்னு சொல்றோம்.
இப்ப கள்ளுக்கடைங்கிறது கல்லுல போய் குடிச்சிட்டு சரியாக அதை பராமரிக்காம அதுல மாத்திரைகள் கலந்து அதுல சரியா கெமிக்கல்ஸ் கலந்து அதை வித்து பிரச்சனையானதுனால தான் இது இவ்வளோ பெரிய பூதாரமா இருந்துச்சு.
சரி, இதை சரியா இதை வந்து
குவான்டிட்டி லெவல் இல்லை கேளுங்க, நான் திருப்பியும் சொல்றேன், இன்னைக்கு கேரளால இருக்குங்க டாடிங்கிறது. அவன் முழுக்க முழுக்க அந்த நாட்டில் உள்ள மக்களுக்கு எல்லாத்துக்குமே விற்பனை பண்றாங்க. அங்க ஏன் இந்த பிரச்சனை வரல? அங்க சாராய கடையை அந்த ஆட்சியாளர்கள் நடத்தல.
இப்போ
இதுதான் ரெண்டுக்கும் வித்தியாசம்.
நான் உனக்கு ஒருத்தன் பேசுறான், இல்ல ஒருத்தன் நீங்க சொல்றது ஓகே.
நீங்க ஆவின் பால் எடுத்து நீ
ஒருத்தன் பேசுறான், என்ன பேசுறான்னா அவன் அப்படிதான் சொல்லுவான். அவன் தான் நான் சொல்றேனே. ஏன்னா அவன் என்ன சொல்றான்னா, ஏண்டா நீங்க வந்து கல்லு கடையெல்லாம் நீங்க திறக்கிறதுக்கு தடையா பண்றீங்க, நீங்க ஏன்டா வந்து பணம் ஏறி தொழிலெல்லாம் தடை பண்றீங்க, நீங்க அது ஒரு குலத்தொழிலே நீங்க நாசனம் பண்றீங்கடா, ஒரு குலத்தினுடைய தொழிலை நீங்க எல்லாம் நாசனம் பண்ணிட்டீங்கடா அப்படின்றான். அவன் என்ன சொல்லலாம், நம்ம குலத்தொழில்ரா இது, இதை பண்ணணும்டான்னு சொல்றான்.
இல்ல
அவன் என்ன பண்ணலாம் அவனை?
அவனோட புரிதல் அப்படிதான் இருக்கு. குலத்தொழிலுங்கிறது ஒரு காலத்துல எல்லாம் செஞ்சுட்டு தான் இருந்தாங்க. மலை அள்ளுறவங்க மலை அள்ளிட்டா இருக்காங்க, முடி வெட்டுறவங்க முடி வெட்டிட்டா இருக்காங்க.
அதை மாறி நம்ம போயிட்டு இருக்கோம், அந்த நிலையை மாறி போயிட்டு இருக்கோம்.
இல்ல இல்ல
அததான் நம்மளும் சொல்றோம்.
அவங்களோட புரிதல் அப்படி இருக்கு.
ம்
அதை வந்து அவன் குலத்தொழிலா நினைக்கிறான். ஆனா அப்படி கிடையாது.
ம்
இன்னைக்கு என் கூட படிச்சவங்க, என் கூட வேலை பார்த்த பல பேர் வேலையை விட்டுட்டு இன்னைக்கு கருப்பட்டி எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவன் என்ன அந்த குலத்தொழிலா பண்ணிட்டு இருந்தான்? அப்படி இல்லை. பிஸ்னஸ் எங்க இருக்கோ, வியாபாரம் எங்க இருக்கோ, அதை எப்படி வேல்யூ ஆர்டர் ப்ராடக்டை மாத்தலாம், எப்படி நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணலாம்னு பண்ணிட்டு இருக்கான். இன்னைக்கு நீங்க அமெரிக்கால பாத்தீங்கன்னா, டாம்பான்னு நகரத்துல பாத்தீங்கன்னா, இன்னைக்கு மார்னிங் ரைஸ்னு ஒன்று வித்துருக்கான். வெறும் நம்ம காலையில சாப்பிட்ற பழைய கஞ்சி, அதை வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான். அப்படி போயிட்டு இருக்காங்க இன்னைக்கு.
ம் ம்
புரியுதுங்களா? அதனால வந்து இது வந்து கேவலமானதோ இல்ல குலத்தொழிலுக்கு பின்னாடி கொண்டு போறாங்க. எல்லோரும் முன்னாடி இருந்த மாதிரி நீங்க வந்து பனை ஏறிட்டு இருந்தீங்க, நீங்க பனை தான் ஏறணும்னு அந்த இடத்துக்கு அப்படி இல்லை.
அப்படிதான் சொல்றீங்க, அதான் சொல்றீங்க நீங்க.
நீங்க ஏங்க ஏங்க பனை ஏறுறதுக்கு அவர் மட்டும் தான் ஏறணுமா?
யார் ஏறுவா பணம்? இப்ப யார் ஏறுறா?
எனக்கு புரியல. மெஷின் வந்து எந்த காலத்துல இருக்கீங்க? யார் வேணாலும் பனை ஏறலாங்க. பனை ஏறுறதுன்னு அவர் மட்டும் தான், மரம் ஏற தெரிஞ்ச எல்லாருமே பனை ஏறுவாங்க. எந்த காலத்துல இருக்கோம் நம்ம?
அதுதான் சொல்றேன்.
ஒரு காலத்துல அந்த அந்த பகுதியில் அந்த மக்கள் அதிகமா வாழ்ந்த இடத்துல பனை மரங்கள் நிறைய இருந்ததுனால அவர்கள் அந்த தொழிலா செஞ்சுக்கிட்டு இருந்ததுனால உங்களுக்கு அது தோணுது. இப்ப அப்படிலாம் இல்லையே. புதுக்கோட்டை எல்லா ஊர்லயும் பனை மரங்கள் நட்டு நாங்கள் பல கோடி பனை திட்டம் கொண்டு வந்துட்டோங்க.
ஆனா எல்லா ஊர்லயும் பனை மரங்க தானே.
எல்லா இடத்துலயும்
நாளைக்கு உங்க வீட்டான பனை மரத்தை விதைச்சாலும் வரும், என் வீட்டான விதைச்சாலும் வரும்.
என் தோட்டத்துல இருந்து நாங்க தாங்க ஏறி பறிக்கிறோம், நாங்க தான் ஏறி பறிக்கிறோம்,
அதுதான் சொல்றேன். எனக்கு வந்து பனங்காய் வேணும்னா நான் ஏறி அறுத்துக்கு போறேன், அது நுங்க, அதை நான் நுங்கா சாப்பிட போறேன், அது என்னோட விருப்பம், அதை விட்டுருக்க நீங்க.
அவ்வளவுதானே.
அதுல யாருமே போய் கேட்கல. ஆனா அந்த விஷயம் போதையா மாறுது அப்படின்றப்போ ஒரு நல்ல ஒரு அரசியல் கட்சி தலைவன் யாரா இருந்தாலும், தன் மக்கள் மீது அன்பு செலுத்துற யாரா இருந்தாலும், என்னுடைய குடிமகன்கள்லாம் என்னுடைய ஜனங்கள்லாம் வந்து லைட்டா போதை சாப்பிட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த போதைக்கு அந்த போதை மாற்றா கொடுக்கலாம்னு சொல்லிட்டு யாரும் நினைக்க மாட்டாங்க. இன்னொன்னு கேட்குறவங்க கிட்ட கிருஷ்ணசாமி இருக்கார், டாக்டர் கிருஷ்ணசாமி ஒரு மருத்துவர். அவர் மருத்துவர்னா நல்லா தெரியும், எல்லா ஆய்வும் பண்ணியிருப்பார். அவர்லாம் ரொம்ப பகிரங்கமா
அப்படிலாம் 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 பொது பொது இதுக்கு வந்துடாங்க. மருத்துவர்னா எல்லாம் ஹலோ, நீங்க வேற பேருக்கு பட்டம் வாங்கின பல மருத்துவருங்க சுத்திட்டு இருக்காங்க.
மருத்துவர்னா
நீங்க உடனே அவர் வந்து பல ஆய்வு பண்ணியிருக்காரு, பல பல ஆய்வு இல்லை, இல்ல எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ இல்ல ஆதரவு நிலைப்பாடு இருக்கிறோ, நீங்க நான் அவருன்னு சொல்ல, நான் பொத்தாம் பொதுவா ஒரு டாக்டர்னா அவர் உடனே வந்து பிஹெச்டி ஃபுல்லா எல்லாத்தையும் டேட்டாலாம் எடுத்துட்டாரு கல்லுன்னா அப்படிலாம் இல்லை.
சரி, அவர்னா உங்களுக்கு உங்க எதிர்கட்சியா அவரு இல்ல, நான் இல்ல திமுக அவரு.
பல பேர் இங்க வந்து போலி டாக்டர் இருக்காங்க.
இல்ல அவர் அடுக்கடுக்கான வந்து நீங்க கிருஷ்ணசாமி எல்லாம் போலி டாக்டர்னு சொல்லாதீங்க, இதெல்லாம் அபத்தம்.
நான் பல பல பேர் போலி டாக்டர்னு.
இதெல்லாம் அவர் பல விஷயங்களை முன்வைக்கிறாரு. அதே போல விசிக தலைவர் டாக்டர் திருமா அவர்கள் பார்த்தீங்கன்னா இதுவும் போதை தான் அதுவும் போதை தான், இதுக்கு ஒரு மாற்றுன்னு சொல்றதெல்லாம் ஒரு நாள் ஏற்புடையது கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டிலேயே இன்னைக்கு வந்து எந்த பெரிய கட்சியுமே கல்லு கடைக்கு ஆதரவா இல்லை, உங்க ஒரு கட்சியை தவிர. ஏன் அப்படி?
ஏன்னா அவங்களுக்கு விவசாயிகள் மேல அக்கறை இல்லை, இதுக்கு மாற்றாக கொண்டு வர்றதுக்கு எதுவுமே அவங்களுக்கு அக்கறை இல்லை. ஏன்னால் இவர்கள் எல்லாம் ஏதோ ஒரு விதத்துல அதிமுக திமுகவுடன் இணைஞ்சு பிணைஞ்சு அவர்கள் கொடுக்கக்கூடிய என்ன சொல்றது சீட்டுகளுக்கும் நோட்டுகளுக்கும் விலை போய் அவங்களுக்காக நிக்கிறாங்க. அதுதான் உண்மை, அதுதான் உண்மை, அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
இப்போ இவங்க எல்லாம் கள்ளுக்கடை எதிரானதுன்னு சொன்னா, கள்ளுக்கடை எதிரா இல்ல, கள்ளுக்கடை எதிரானதுன்னு யார் சொன்னாலும் எந்த கட்சி சொன்னாலும்
நான் என்ன சொல்றேன், கல்லு கடை எதிரானவங்க வச்சுங்க, சாராய கடை மூடுன்னு எத்தனை தடவை ஆர்ப்பாட்டம் பண்ணிருப்பாங்க, போராட்டம் பண்ணிருப்பாங்க. இந்த கட்சி
டாக்டர் திரும்ப மாநாடே போட்டாரு
எங்க மாநாடு யாருக்கு எதிராக மாநாடு போட்டாரு?
திமுக எதிரா.
யார் சொன்னா?
ஏன் வேற யாருக்கு?
யார் சொன்னா?
டாஸ்மாக்
நீங்கள் ஒரு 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 வார்த்தை அந்த மாநாட்டுல திமுக எதிர்த்து இவர் பேசியிருந்தான்னு சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
தீர்மானத்தை வாசித்து பாருங்க, தீர்மானத்தை எடுத்து பாருங்க.
ஒரு வார்த்தை திராவிட கட்சி திமுக ஆளும் அரசுக்கு எதிராகன்னு சொல்லியிருந்தானே. எல்லாமே மத்திய அரசு. நல்லா படிச்சுங்க, நான் பார்த்திருக்கேன், நான் படிச்சிருக்கேன். மத்திய அரசுக்கு எதிராக தாங்க எல்லாமே நடந்ததே தவிர இந்த மாநில அரசையோ இவர் நடத்தக்கூடிய சாராய ஆலையை பத்தியோ இவர்களுக்கு எதிராகவோ ஒரு கண்டனமும் கிடையாது, ஒரு ஆர்ப்பாட்டமும் அவர் நடத்தினது கிடையாது இந்த 4 ஆண்டு காலில்.
சரி, டாஸ்மாக்கை மூடுங்கன்னு சொல்லிட்டாரு. நீங்க என்ன சொல்றீங்க இப்போ?
மூடுங்கன்னு தான் நாங்களும் சொல்றோம், டாஸ்மாக மூடுங்கன்னு தான் சொல்றோம். யாரு வேணான்னு சொல்றா?
கள்ளுக்கடையும் போகுதோ அதுவும் திறக்கக்கூடாது, அது நாளுக்கு நாள் சாராயமா மாறிடுன்னு சொல்றாரு.
ஏங்க ஏங்க அது தவறு.
நீங்க என்ன சொல்றீங்க?
நாங்க எங்களோட வாதம் அதுங்க, நீங்க நிரூபிக்கீங்க. எங்க கல்லு நல்லசாமி அவர் வெளிப்படையா சொல்றாருங்க, 10 கோடி ரூபா நான் தரேன், நீங்க நிரூபிங்கிறாருல.
ஏன்னா நீங்களே சொல்றீங்க அந்த கல்லை கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இறக்குனா கூட போதையா இருந்தா நீங்களே சொல்லிட்டீங்க.
ஏன் நிரூபிக்க மாட்டீங்க? ஏன் இல்ல ஏன் அந்த மாதிரி பண்றோங்கிறேன் நான். அதுக்கு முன்னாடி நீங்க ப்ராசஸ் பண்ணுங்கிறேன்.
அப்படிதானே பண்ணுவாங்க. நீங்க குடிகாரர்களுக்கு தேவை போதை தானே தவிர நல்ல போதை வேண்டும், லைட்டா போதையா இருக்கணும், சும்மா 2 கிளான்ஸ் அடிக்கலாம்லாம் கிடையாது. அவங்களுக்கு தேவை ஃபுல் போதை.
இல்லைங்க இல்லைங்க, நான் திருப்பி சொல்கிறேன், எங்களுக்கு வந்து குடியாரல்ல ஆக்கணும் இல்லை அவங்கள வந்து குடிமக்களாகவே வச்சுக்கணும்லாம் கிடையாது. நாங்கள் ஒரு மாற்று பொருளாதார திட்டத்தை தான் எடுத்துகிட்டு வரோம். நல்லா புரிஞ்சுங்க. நாங்கள் ஆல்கஹாலுக்கு இதுக்கு மாற்று, இதை குடித்தவன் நீ இனிமேல் இதெல்லாம் நிறையா குடி அப்படின்னு யாரும் ஊக்குவிக்கல. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒரு மாற்று திட்டத்தை நீ இவ்வளோ நாள் நீ இந்த மாதிரி ஒரு பெரிய பொருளாதாரம் 40,000 கோடி பொருளாதாரத்தை இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு மாற்றாக இப்போ நான் எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, ஒரு அரசு என்ன கேள்வி கேட்டால் என்ன சொல்லுது தெரியுமா? சாராய கடைகளை நிறுத்தி விட்டால் எனக்கு எங்களோட பொருளாதாரம் பாதிக்கப்படும், நம்மளுக்கு வருமானம் பாதிக்கப்படும், நம்ம அரசே கவுந்துருன்னு சொல்றோம். இதுக்கான மாற்று திட்டத்தை தான் நாங்கள் கொண்டு வந்து பேசுறோம்.
அதே சரக்குல
சரக்கு கிடையாதுங்க அது. நீங்க ஏன் திருப்பி திருப்பி சரக்குங்க? பொருளாதாரத்தை ஈட்டக்கூடியங்கிற வருமானம் ஈட்டக்கூடிய இடங்கிற பனைங்கிறது ஒரு வருமானம் ஈட்டக்கூடிய தொழிலாக நீங்க மாத்துங்கிற அதை நாங்க கொண்டு வர்றோம். நீங்க இதனால நீங்க இவ்வளவு லாபம் கிடைக்குதுன்னு நீங்க சொல்றீங்களா, அதுக்கு மாற்று திட்டமாக தான் நாங்க இங்க கொண்டு வர்றோம். சொல்ற நீ டாஸ்மாக் வச்சிருக்க, அதுக்கு சாராயத்துக்கு பதிலாக இது சாராயத்தை ஈக்குவலா நீ கொண்டு, அப்படி கிடையாது. பொருளாதாரம் மேம்படும், நீ அங்க இருக்கிற விவசாயிகள் மேம்படுவான்.
மதுபானத்திற்கு பதிலாக கல்லுபானம் அப்படி எடுத்துக்கலாம்.
நீங்க கல்லு பானம்னு சொல்லுங்க, இல்ல அதை வந்து இன்னொன்னு சொல்லுவீங்களே,
என்னது சாராயமா, சறுக்கா,
சரக்குன்னு சொல்லுங்க, எது என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனால் எங்களோட வெளிப்படையான இதுதான்.